இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அது பிக்சர் அடையாங்க, நேசிப்பு தாங்க. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்க, இது வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அது பிக்சர் அடையா நேசிப்பு தாங்க. மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாட்ராஜெட் இன்ஜின் வந்துடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குதுங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. அது ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் முன்பணம் தேவையில்லை. ஹாய் சார், எங்கே இருக்குன்னு பார்த்தா Tiruppur G cars mangalam road பாரப்பாளையங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா mangalam road பாரப்பாளையம். பாரப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா எம்பிஎஸ் தேட்டருக்கு ஆப்போசிட்டுங்க. நம்ம நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஒரு பதினாறு வருஷம் இயங்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வண்டி வந்துருக்குதுங்க. அதோடைய ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக உள்ள வாங்க, வீடியோக்குள்ளே பார்க்கலாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் இருந்து நாலு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் வண்டி இருக்குதுங்க. ஒவ்வொன்றா வீடியோவில் வந்து பார்த்துங்க. ஹாய் வர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா Tiruppur G cars mangalam road Parappalayam. இப்போ என்ன வண்டி பாருங்க, ஹோண்டாயில் சேண்ட்ரோ பார்த்துருங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பேன் பார்த்துங்க, நியூ டயர் இது. இப்போ நாலு டயருமே நியூ டயர் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியல் பார்த்துருங்க. சீட் கவர்லாம் பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. ஃப்ரண்டில் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், மியூசிக் சிஸ்டமும் ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. இதோட மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் கண்டிஷன் வாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்கும். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குதுங்க. இதனுடைய ப்ரைஸ் என்ன கோட் பண்ணி காப்பா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணிங்க. அது பிக்சர் கிடையாது, நைஸ் தான். நேரில் வந்து அனுசரிச்சு இதே லோக்கல் கஸ்டமராக இருந்தால் நீங்கள் கட்ட வேண்டிய பணம் வெறும் ஐம்பதாயிரம் கட்டுங்க. இந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துருப்போம். நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸில் என்ன வண்டி பார்க்குறோம்ல, ஹோண்டாயில் பார்த்துட்டீங்களா ஜாஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குதுங்க. டயர் பாயிண்ட் பார்த்துங்க, நாலுமே ஆவரேஜாக ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்டில் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ வந்துடுது. டாப் அண்ட் மாடலுங்க, டுவெல் ஏர் பேக்கோட வந்துடுது, கம்பெனி மியூசிக்கோட வந்துடுது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்தாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி அறுபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. அதுவும் பிக்சர் நேஷனல் தான். நேரில் வந்து அனுசரிச்சு ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் முன்பணம் தேவையில்லை. நெக்ஸ்ட் நம்ம ஜி கார்ஸ் திருப்பூர் கார்ஸில் என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆல்டோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க.
அப்படியே ஃப்ரண்டில் வந்துருங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க.
ஏசிலாம் ஒர்க்
குவாலிட்டியாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும்.
ஏசிலாம் ஒர்க்கிங்கா?
எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்காம வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் லோன் வாங்கி கொடுக்கலாம். கட்ட வேண்டிய முன் பணம் வெறும் முப்பதாயிரம் ரூபா கட்டுங்க. அந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜிகாசு மங்கலூர் பார்ப்பல. இப்போ என்ன வண்டி பாருங்க, டாட்டாவில் விஸ்டா பார்த்துட்டு இருக்காங்க. குவாட்டர் ஜெட் இன்ஜினுங்க, பக்கா குவாலிட்டியான வண்டி. முதல் பாடி லைன் பார்த்துங்க, பக்காவாக இருக்கும். எந்த ஒரு டென்ட்டோ கிராச்சும் எதுவுமே கிடையாதுங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. குவாலிட்டியான சீட் கவருங்க. ஃப்ரண்டில் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்து நாலுமே பவர் விண்டோ வந்துடுதுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். டீசல் வேரியன்ட். இதோட மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாட்டர் ஜெட் இன்ஜின் வந்துடுங்க. டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதனோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்காம வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. அது மிக்சட் ஆக நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரிச்சு இதே லோக்கல் கஸ்டமராக தான் நீங்கள் கட்ட வேண்டிய பண்ண வெறும் ஐம்பதாயிரம் கட்டுங்க. இந்த வண்டி உங்க வீடு சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜிகாசு மங்களோடு பார்க்கல. இப்போ என்ன வண்டி பாருங்களா, ரெனால்டு குவிட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிசியில் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியான வண்டி. லோக்கல் நம்பருங்க, கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் பற்றி தான் போட்டுருக்காங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான சீட் கவர் போட்டுருக்காங்க. ஆர்எக்ஸ் டி வேரியண்ட்டுங்க. டச் ஸ்க்ரீன் வந்துடுது, ரிவர்ஸ் கேமரா வந்துடுதுங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடுதுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அது மிக்சட் நேசிபிள் தான். நேரில் வந்தாலும் ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால் முன்பணம் தேவையில்லை. ஹாய் வர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜிகாசு மங்கரோடு பார்ப்பல. இப்போ என்ன வண்டி பாருங்க பார்த்து பார்த்துட்டீங்களா, உங்களுக்கு வென்டோவில் பார்த்துட்டீங்களா சடான் டைப்பில் பக்கா குவாலிட்டியான வண்டி பார்த்துருக்குறேங்க. வென்டோ டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே நியூ டயர் பற்றி தான் போட்டுருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. டீசல் வேரியண்ட்டுங்க. சீட் கவர்லாம் வர பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் பார்த்துங்க, top end model. A C power steering power window வந்து டுவெல் ஏர் பேக் வந்துருக்கு. நாலுமே அலாய்ஸ் வந்துடுது. இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்காம வெறும் மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுங்க. அதுவும் மிக்சர் நேசிபிள் நேரில் வந்தாலும் இதே லோக்கல் கஸ்டமராக தான் நீங்கள் கட்ட வேண்டிய மூணு வெறும் எண்பதாயிரம் கட்டுங்க. அந்த வண்டி உங்க வீட்டு சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்கே இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் ஜிகாசு மங்களோடு பாரப்பளைங்க. இப்போ என்ன வண்டி பாருங்க, ஃபோர்டில் ஃபிகோ பார்த்துட்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்து பாடியில் பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டயர் பாயிண்ட் பாருங்க, நாலுமே நியூ டயருங்க. அப்போலோ டயர் பற்றி மாதிரி இருக்காங்க. உள்ளே வாங்க, இன்டீரியர் பார்த்துலாம் வாங்க. சீட் கவர்லாம் குவாலிட்டியான seat cover, company seat cover அப்படியே இருக்குதுங்க. அப்படியே ஃப்ரண்டில் பார்த்துலாம் வாங்க. ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க, கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடுதுங்க. வண்டி பாடி லைன் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடிபர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. டீசல் வேரியன்ட். இதோட மாடல் பண்ண ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க, வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சர் நேசிபிள் தாங்க. லோக்கல் கஸ்டமராக தான் இங்கே கட்ட வேண்டிய அமௌண்ட் ஒரு முப்பதாயிரம் ரூபா கட்டுங்க. அந்த வண்டி உங்களுக்கு சொந்தமாக எடுத்துருப்போம். ஹாய் வர்ஸ், எங்கே இருக்கு வந்து திருப்பூர் ஜிகாசு மங்களோடு பார்க்கல. இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரினா மாருதியில் பார்த்தீங்கன்னா வேகனர் பார்த்துருங்க. ஸ்பெஷல் எடிஷனுங்க. வண்டி பார்த்துங்க பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்துங்க, நாலுமே புது டயர் பற்றி தான் போட்டிருக்காங்க. கம்பெனி பிராண்டட் டயருங்க.
எந்த ஒரு அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட், பியூர் பெட்ரோல். உள்ள இன்டீரியர் பார்த்துருங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுது, டூ வீல் ஏர் பேக் வந்துடுதுங்க. இதோட மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க அதில் வெறும் மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கோட் பண்ணிருக்காங்க. அது பிக்சட் நெகசிபிள் தான். நேரில் வந்து அனுப்பிச்சு இது ப்ரொஃபைல் கரெக்டாக அந்த கட்ட வேண்டிய முன்பணம் வெறும் நாற்பதாயிரம் கட்டுங்க. இந்த வண்டி உங்க சொந்தமாக எடுத்துகிட்டு போங்க. ஹாய் வர்ஸ், எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் GK CARS mangalam road பாரபாளையம். இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரி மாருதியில் பார்த்துட்டீங்கன்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துடுறாங்க. டயர் பாயிண்ட் பார்த்துங்க, அப்போலோ டயர் நாலுமே புது டயர் போட்டுருக்காங்க. பியூர் பெட்ரோலுங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துல வாங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். அப்படியே ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, நாலுமே பவர் விண்டோ ஆல்டர் போட்டுருக்காங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணிருக்காங்க? வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அது பிக்சடாக நேசிபிள் தான். நேரில் வந்து அனுசரிச்சு கொடுக்கலாம். நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட் பண்ண வெறும் ஐம்பதாயிரம் கட்டுங்க, ப்ரொஃபைல் கரெக்டாக இருந்தால். காய்வர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் GK CARS mangalam road பாரப்படை. இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரி தான் ஹூண்டாயில் ஐ டென் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. வண்டி பாடி லைன் பார்த்துங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்கும். டயர் பாயிண்ட் ஃப்ரண்டில் நியூ டயர் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்தா ஒரு ஐம்பது வீசாக்கு இருக்குங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துங்க, கம்பெனி சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. ஃப்ரண்டில் பார்த்துங்க, ஏசி வந்துடுது, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுதுங்க. இன்ஜின் பாருங்க, கப்பா இன்ஜினுங்க. ஐ டுவெண்ட்டில் மேக்னா டைப். இதனுடைய மாடல் பண்ணால் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துடுறாங்க. எஃப்சி பார்த்துட்டீங்களாக்க உங்களுக்கு அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டீங்களா ஒரு வருஷம் லைவ்ல இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் என்ன கோட் பண்ணிக்காம வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணிக்கா. அது மிக்சர் கிடையாதுங்க, நெகசிபிள் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாங்க. ஹாய் எங்க இருக்குன்னு பார்த்தா திருப்பூர் GK CARS mangalam road பாரப்பாளையம். இப்போ என்ன வண்டி பார்க்குற மாதிரி சவரட்டில் பீட்டு பார்த்துருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷன் வாங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக இருக்கும். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா நியூ டயர் போட்டிருக்காங்க. பின்னாடி பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஐம்பது வீசாக்கு இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் பார்த்துங்க, leather seat cover, new seat cover பற்றி போட்டுருக்காங்க. ஏசி வந்துட்டு, பவர் ஸ்டீரிங் வந்துடுது, பவர் விண்டோ வந்துடுங்க, டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடுதுங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். Diesel variant. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வந்துறாங்க. இதோட பிரைஸ் என்ன கோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. அது பிக்சர் கிடையாங்க, நேசிபிள் தாங்க. நேரில் வந்து அனுசரிச்சு கொடுத்துடலாம்.